ஈராய் முதல் ஒன்றாயிரு பெண்ணான் குணம் மூன்றாய் மாறாமறை நான்காய் வரு பூதம் அவை ஐந்தாய் ஆறார் சுவை ஏழோசையொடு எட்டு திசை ஆனாய் வேறாய் உடல் ஆனான் இடம் விழும் மிழலையே. வேறாய் உடல் ஆனான் இடம் விழும் மிழலையே. ஈராய் முதல் ஒன்றாயிரு பெண்ணான் குணம் மூன்றாய் மாறாமறை நான்காய் வரு பூதம் அவை ஐந்தாய் ஆறார் சுவை ஏழோசையொடு எட்டு திசையானாய் வேறாய் உடன் ஆனான் இடம் வீழும் மிழலையே. வேறாய் உடன் ஆனான் இடம் விழும் மிழலையே. ஏ திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி சுனலதா பேசுகிறேன். இந்த பாடல் கேட்டோன்னே நீங்க தெரிஞ்சிருக்கலாம், திருவீழிமிழலை தலத்தை பற்றி தான் வந்து நம்ம இன்று பார்க்க போகிறோம்ட்டு. திருவீழிமிழலை வந்து ரொம்ப அற்புதமாக, ஏன்னா தற்பொழுது தற்பொழுதுல எப்பவுமே வந்து நிறைய பேருக்கு இந்த பணப்பற்றாக்குறைங்கிறது வந்து ஏதோ ஒரு காலகட்டத்தில் இல்லைன்னா எப்போவுமே தொடர்ந்து இருந்து கொண்டு இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்க இந்த பதிகத்தை வந்து பாடினா நிச்சயமா, அதாவது நம்ம தேவைக்கேற்ற பணம் வந்து அவசியமாக கிடைக்கும். இந்த நிகழ்வு வந்து வாசித்தீரவே காசு நல்குவீர் இந்த நிகழ்வு நடந்த தலம் இது. அப்பரும் திருஞான சம்பந்தரும் பாடியது. இது வந்து நான் சொல்ல வேண்டாம், நான் ஐயா வந்து சொல்லியிருக்காங்க மிகச் சிறப்பாக. அந்த ஐயா இந்த பாடலோட பாடல் எந்த சூழ்நிலையில பாடப்பட்டது, அப்புறம் அந்த பாடல் இசையோடு நாம் கேட்கலாம். இந்த நிகழ்வு வந்து இங்கு நடைபெற்றது திருவீழிமிழலையில. இப்ப நடைபெற்ற அந்த நிகழ்வோடு, அந்த விளக்கத்தோடு, பாடலோடு, ஓதுவாமூர்த்திகளுடைய அற்புதமான இசையோடு நாம் இந்த பாடலை பார்த்தும் கேட்டும் மகிழலாம். என்றும் முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
ஞானசம்பந்தரும் நாவுக்கரசரும் இருவரும் சேர்ந்தே பல தலங்கள் வழிபாடு செய்ய சென்றது. அத்தருணத்திலே திருவீழிமிழலை திருத்தலத்திலே ஞானசம்பந்தரும் நாவுக்கரசரும் சென்று அங்கு இறைவனை வழிபடும் காலம்.
பெருமான் ஏதாவது ஒரு காரண காரியம் இல்லாமல் எந்த காரியம் செய்ய மாட்டார். அந்த ஊர்ல சுந்தரர் மிக அழகாக சொல்றார், நிறைந்த அந்தணர் நித்தம் நாள்தோறும் நேசத்தால் உம்மை பூசிக்கும் இடம்னு சொல்லி சுந்தரர் சொல்றார். திருவீழிமிழலையில நிறைய அந்தணர், ஆயிரக்கணக்கான வேத விற்பனர்கள் வாழ்ந்ததாக வரலாறு. ஆத்தங்கரை, குளத்தங்கரை, கோவில் மண்டபம் எல்லா இடத்துலையும் வேத அத்தியானம் நடந்தது, வேத பாராயணம். அது ஞானசம்பந்தர் மேகலா குறிஞ்சி பதிகத்தில் கூட அழகாக ஒரு விளக்கம் சொல்லியிருப்பார், பாடியிருப்பார். வேரிமலி பொழிக்கிள்ளை வேதங்கள் பொருள் சொல்லும் மிழலையாமேன்னு பாடியிருப்பார். ஏன்னா அவ்வளவு அந்தணர்கள் நிறைந்த தலம், எங்கு பார்த்தாலும் வேதங்கள் பாடமாக அந்தண சிறுவர்கள் வேத அத்தியானம் பண்ணி கொண்டிருந்தார்கள். அப்ப ஆற்றங்கரையிலே வேதத்தை கணபாடிகள் பாடம் கற்பிக்கும் பொழுது வேதத்துக்கு வந்து எழுதாமறைன்னு ஒரு பேர் உண்டு. அது எழுத்து வடிவத்தில் இல்லை, ஒரு தடவை சொல்றதை நாலு முறை வாங்கி சொல்லி அப்படி மனனம் பண்ணுவது மரபு. அப்படி சொல்லும் பொழுது அந்த உச்சரிப்பை தவறாக மாணவர்கள் ஆசான் இல்லாத போது சொல்லும் பொழுது அந்த மரத்தில் உட்கார்ந்த கிளி இருக்கு பாருங்க, சொன்னதை சொல்லும் கிளி பிள்ளைன்னா அந்த வேதத்தை கேட்டு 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 சீடன் வந்து அந்த உச்சரிப்பை தவறாக சொல்றாங்கிறதுக்காக அங்கேருந்து அதை அப்படி சொல்லக்கூடாது, அதுக்கு பொருள் இதுன்னு கிளி சொன்னுச்சான். இந்த திருஞான சம்பந்தர் thevaram த்தில் அழகா சொல்வார், வேரின் மலி பொழிக்கிள்ளை வேதங்கள் பொருட் கரெக்டு கரெக்டாக வைங்க வைங்க வேதங்கள் பொருட்சொல்லும் மிழலையாமே அப்படின்னு. அப்பேற்பட்ட திருத்தலத்துல நிறைய வடமொழி மந்திரங்களை வீழிநாதர் கேட்டு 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 திகட்டி போச்சு. தமிழ் வேதம் கேட்கணும்னு அவருக்கு ஆசை வந்துடுது பெருமானுக்கு. அதுக்கு என்னடா பண்ணலான்னு பார்த்தார். ஊர் மக்களுக்கு பூரா மழை இருக்கக்கூடாது, அதனால விவசாயம் இருக்கக்கூடாது. விவசாயம் இல்லாமல் இருந்தால் உணவு பஞ்சம் வரும். உணவு பஞ்சம் வந்துச்சோடனே கஷ்டத்தை கொடுத்தோடனே மக்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, பெருமானே கோயில் உள்ளாயோ என்ன அப்படின்னு கேட்போம்ல. அந்த நிலை வரும்பொழுது ஞானசம்பந்தர் நாவுக்கரசர் அங்கே வர்றாங்க. அங்கே அந்த உணவு பஞ்சத்தை நீக்கும் பொருட்டு பெருமாண்ட தினந்தோறும் பதிகம் பாடுறாங்க. நாவுக்கரசருக்கு ஒரு பொற்காசு, நாவுக்கரசர் ஞானசம்பந்தருக்கு ஒரு பொற்காசு. இந்த படிக்காசு பெற்று அதன் மூலமாக பண்டமாற்று முறையில் அன்னதானங்கள் நடைபெற்றது. ஞானசம்பந்தருக்கு கொடுத்த காசு கொஞ்சம் மாற்று குறைவாக இருந்தது. ஆகையினால அதற்குரிய பொருள் கிடைக்கல. அதனால ஞானசம்பந்தர் மடத்துல உணவு தாமதமாச்சு. அப்ப ஞானசம்பந்த பெருமான் போய் பெருமாட்ட பாடுறார், பஞ்சம் நீங்குவதற்காக காசு கொடுத்தார், வாசி தீரவே காசு நல்கினீர். இந்த காசு மாசுடைய காசா போச்சுன்னா காசு குற்றம்னா கொடுத்தவரும் குற்றம் உடையவர் தானே அப்படிங்கிறார். மாசின் மிழலையில் மிழலையில் நீ மாசு உடையவரா?
இறைவராயினீர் மறைகொள் மிழலையீர் கரைகொள் காசினை முறைமை நல்குமேன்னு பாடினார். நமக்கும் நம்முடைய இல்லத்திற்கும் அத்தியாவசியமாக தேவைப்படக்கூடிய பொருள். மேலும் பஞ்சங்கள் நீங்கும் பொருட்டு இந்த வேளை பஞ்சகாலமாக தான் இருக்குது. கொரோனா ரெண்டு வருஷம் ஆட்டி படைச்சது. தெரியாதவங்கெல்லாம் thevaram படித்தாங்க அவ்வினை கிவ்வினை பதிகத்தை. ஏன்னா தன்னுடைய பெண்ணை காப்பாற்றணும், தன்னுடைய கணவனை காப்பாற்றணும், தன்னுடைய மனைவியை காப்பாற்றணும்னு. அதுபோல் வியாபாரங்கள் எல்லாம் செழிக்கணும், விலைவாசிகள் எல்லாம் உயர்ந்து போயிடுது. அதனால் மான்முகில் நல்லா பெய்யணும். இப்போ கோடை காலம் மாதிரியே தெரியல, குளிர்ந்த நிலையில் இருக்குது. அதனால் விவசாயம் செழிக்கும் பொருட்டு, இறைவன்ட்ட பஞ்சங்கள் நீங்கும் பொருட்டு வாசி தீரவே காசு நல்குமே மாசின் மிழலையே பேசவில்லையே.
காழி மாநகர்.